இவரை தெரியுமா, அவரை தெரியுமா, அவரெல்லாம் பார்த்தீங்களா, அந்த கதை கேட்குற அந்த தன்மை இருக்குல்ல. ரஜினி அவர்கள் பரபரப்பாக நடிச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு காலகட்டம், கிசு கிசெல்லாம் எப்படி எழுதுறீங்க? ஆமாம், நான் நேரில் பார்த்தேன். இந்த மகளுடைய காதல் வந்து அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சு போய் அவர் பயப்படுறாரு, என்ன பண்ணுறது, இதை வந்து எப்படியாவது வெளி உலகத்துக்கு சொல்லணும். ஐயா இப்படி ஒரு விஷயம் இருக்குது, என் பொண்ணு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க, இவரோ பெரிய சினிமா நடிகர், அதனால என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற நீ தாயா வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்ல, ரஜினிக்கும் லதாவுக்குமே தெரியாமலே அவர்கள் வந்து அறையில் உட்காந்து பேசும்போது சாவி துவாரத்துலேயே நான் பார்த்துட்டேன். பார்த்த பிறகுதான் நான் வந்து அந்த இதை வந்து எழுதினேன். திருமணத்துக்கு வந்து ரகசியமாக ஏற்பாடு பண்ணுங்க, யாருக்கும் தெரியக்கூடாது, கேட்கும்போது உதப்பேன் இருக்கு. இது மறைமுகமாக பத்திரிகையாளர்களுக்கு விடப்பட்ட சவால் மாதிரியும் ஆகிப்போச்சு. ரஜினி பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகி கைகலப்பு நடக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சட்டை கிட்டையெல்லாம் பிடிச்சிட்டாரு. துணிச்சலாகவும் பத்திரிகையாளர்களையும் எதிர்த்தும் ப்ளஸ் பாயிண்டாக அவரை வந்து லதா அவர்கள் வழிநடத்தி போனாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியம். ஒருவேளை வேற யாருக்கிட்டே போயிருந்தால் ரஜினி அவர்கள் தன் போக்குக்கே போயிருப்பார். தன் போக்குக்கு அவர் போயிருந்தாருன்னா. New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் தேனிக்கண்ணன். தமிழ் சினிமா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு உடனே சென்னையை விட்டுட்டு வெளியில் போனாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நடிகர் நடிகர்கள்ட்ட பேசுனீங்களா, இவரை தெரியுமா, அவரை தெரியுமா, அவரெல்லாம் பார்த்தீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறது உண்டு. எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவம் அதிகமாக உள்ள அந்த மாதிரியான நிருபர்களுக்கு வந்து இது வந்து நிறைய நடக்கும். அந்த கதை கேட்குற அந்த தன்மை இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே இருக்குது. கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கும் இருக்கும். இதில் பிரபலமான ஒரு பெரிய பத்திரிகை, அந்த பத்திரிகை பேர் வேண்டாம், பெரிய அதாவது ரஜினி அவர்கள் பரபரப்பாக நடிச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு காலகட்டம், பரபரப்பான இப்பவும் பரபரப்பு தான். அவர் வந்து 80s, அதை 80களில் அந்த நேரத்தில் வந்து பத்திரிகையில் சினிமா நிருபராக வேலை பணியாற்றிக்கிட்டு இருந்தால் ஒரு நிருபர் வந்து ஒரு கல்லூரிக்கு வந்து பேச போயிருக்காரு. இதே மாதிரி வந்து மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் சந்தித்த இந்த மாதிரி இப்போ நிறைய இந்த நியூஸ் எல்லாம் எழுதுவீங்க, க்ரைம் நியூஸ் எழுதுவீங்க, அதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா உங்களை யாரும் பிடிச்சிக்க மாட்டாங்களா இப்படிலாம் கேட்பாங்கல்ல, இது மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போது கிசு கிசெல்லாம் எப்படி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அப்போ தான் மெதுவாக சொல்லியிருக்காரு. அவங்க நம்பவே இல்லை. நீங்கள் எப்படி நீங்கள் பார்த்த மாதிரி எழுதுறீங்க, கிசு கிசு நேரில் போய் பார்த்தீங்களா அப்படின்னா, ஆமாம் நான் நேரில் பார்த்தேன் அப்படின்னா அது என்ன சம்பவம்னு சொல்லி அவர் வந்து மேடையிலே பேசுகிறார். இதை வந்து கல்லூரி மாணவர்கள்ட்ட இதை பேசும் பொழுது இந்த மாதிரி லதா அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் எப்படி காதல் இருந்தது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எப்படி நீங்கள் பண்ணி எழுதுனீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தகவல்களை வந்து அவங்களோட பகிர்ந்துக்கிறாரு.
இவர் கல்லூரியில் லதா அவர்கள், இப்போ லதா ரஜினிகாந்த் அவர்கள் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தால் அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து இந்த காதல் அரும்புறது அங்கங்கே சந்தித்து பேசுவாங்க அப்படிங்கிறத வந்து பேட்டி அவங்க எனக்கு நல்லா தெரியும். ரஜினி அவர்களை முதல்ல வந்து பேட்டி எடுக்க ஒரு ஒரு இதுக்காக பேட்டி எடுக்க, அதாவது கல்லூரியுடைய ஒரு இதழ் நினைக்கிறேன், அதுக்கு பேட்டி எடுக்க போகும்போது தான் அவரை வந்து சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பில் ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு அப்பியரன்ஸ் வந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு காதல் அப்படி ஒரு நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொடர்ந்து போகும்போது ஒரு நட்பு வந்து அது ஒரு காதலாக மலர்ந்துருச்சு. இதில் வந்து அவங்க வந்து கல்லூரியில் படிக்கிறவங்க, இவர் வந்து பெரிய பிரபலமான நடிகர், அவர் வந்து சினிமாக்காரங்கன்னா அப்படின்னு ஒரு ஒரு பார்வை இருக்குமா இல்லையா, அதனால் இந்த மகளுடைய காதல் வந்து அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சு போய் அவர் பயப்படுறாரு, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப பதட்டமாக ஆகுறாரு. அவர் என்ன ஒரு ஐடியா என்ன பண்ணுறாருன்னா, இந்த காதலை வந்து இவ்வளோ இலைமறை காய்மறையாக இருக்கிறத அப்பட்டமாக வெளியே சொல்லிட்டாலும் நம்ம சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, இதை வந்து எப்படியாவது வெளி உலகத்துக்கு சொல்லணும். அதுக்கு வந்து அவர் அந்த தன்னுடைய அந்த ரைட்டிங் நாலேஜை வச்சு யூஸ் பண்ணுறாரு. எப்படின்னா, பிரபலமான பத்திரிகையில் வேலை பார்த்த அந்த நிருபரை, சினிமா நிருபரை சந்தித்து, ஐயா இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வந்து இந்த காதல் வந்து நடக்க போகுது, அவங்க வந்து கல்லூரி, என் பொண்ணு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க, இவரோ பெரிய சினிமா நடிகர், நாளைக்கு வந்து கல்லூரி காதல்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, இவர் இவ்வளோ பெரிய பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு, நீங்கள் எப்படி கல்லூரி எது காதலுங்கிறது நடக்க முடியாது, இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் மறுத்துறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற நீ தாயா வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்ல, இவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் எப்படி, எனக்கு என்ன தெரியும், நான் எப்படி நம்ப முடியும், நீங்களே வேணால் டிக்ளேர் பண்ணுங்க, நான் எப்படியா டிக்ளேர் பண்ண முடியும், யார் யார் நம்புவாங்க அப்படிங்கிற அவரும் அது மாதிரி சொல்கிறார். அதில் நியாயமான வாஸ்தவமானது தான். அப்போது இவர் லதா அவர்களுடைய தந்தையார் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வாங்க இன்றைக்கி என் வீட்டுக்கு வந்து நேரடியாக நீங்கள் பாருங்கள், பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தகவல் சொன்னோன்னா, அவர் வந்து ரஜினிக்கும் லதாவுக்குமே தெரியாமலே அவர்கள் வந்து அறையில் உட்காந்து பேசும்போது இவர் வந்து சாவி துவாரத்து வழியாக அதை பார்த்துட்டார். பார்த்துட்டதா அவர் வந்து மேடையிலே சொல்கிறார். நான் வந்து கல்லூரி விழாவில் மேடையிலே சொல்கிறார், நான் அவங்க பேசுகிறத கன்ஃபார்மாக நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக சாவி துவாரத்து வழியாக நான் பார்த்துட்டேன். பார்த்த பிறகு தான் நான் வந்து அந்த இதை வந்து எழுதினேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. எழுதிட்டார். எழுதிட்டோன்னா அது வந்து பரபரப்பாகி ரொம்ப வெளியில் பரவிருச்சு. அப்போது லதாவுடைய ஃபாதர் அப்பா நினச்ச மாதிரி இந்த காதல் கன்ஃபார்ம் செய்யப்பட்டது. எப்படி கண்ணெதிரில் பார்த்து சாவி துவாரத்தின் வெளியே கண்ணெதிரில் பார்க்கப்பட்டு அந்த காதல் கன்ஃபார்ம் ஆனச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இதுக்கு இடையில இந்த காதல் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது எப்படி இனி கொஞ்ச நாள் தள்ளி பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு மன ஒரு ஓட்டமாக இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி நீங்கள் வந்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், ஆனால் திருமணத்துக்கு வந்து ரகசியமாக ஏற்பாடு பண்ணுங்கள், யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னா அவர் உடனே இங்கே நடந்தால் தானே வெளியே தெரிய போகுதுன்னு சொல்லி மொத்த குரூப்பையும் திருப்பதிக்கு அள்ளிட்டு போயிட்டார். அவங்க லதாவுடைய ஃபாதர் திருப்பதியில் எடுத்துகிட்டு போய் கல்யாணம் பண்ண. அதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு இந்த மாதிரி கல்யாணங்கிறது வெளியில் கசியமும் ரஜினிக்கு வந்து ஒரு பத்திரிகையில் வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்க போகுது, நான் வந்து நீங்கள் யாரும் வர வேண்டாம், நான் ஃபோட்டோஸ் எடுத்துலாம் அனுப்பி விடுறேன், நீங்கள் யாரும் வர வேண்டாம், நான் திருப்பதியில் கல்யாணம் நடக்க போக போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடையில் வந்து இடையில வந்து ஒரு நான் அப்போ கூட அந்த படித்தேன் அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து நீங்கள் அப்படி மீறி வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார். கேட்கும்போது உதப்பேன் இருக்கு ரஜினி அவர்கள், உதப்பேன் அப்படின்னு. அதான் உதப்பேன்னு சொல்கிறத அவர் திரும்பி சும்மா ஜாலியாக கேஷுவலாக சொல்கிறது. இது வந்து பெரிய பரபரப்பாகி போச்சு. இது மறைமுகமாக பத்திரிகையாளர்களுக்கு விடப்பட்ட சவால் மாதிரியும் ஆகிப்போச்சு, இது என்னடா பண்ணுறது அப்படின்னு. அப்போது கல்யாணம் வந்து திருப்பதியில் நடக்குது. இந்த கிசுகிசுவை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணார்ல பிரபல பத்திரிகையாளர், அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தன்னுடைய ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் ரஜினிக்கு தகவல் தெரியாமல் நேராக திருப்பதியில் போய் அந்த மாங்கல்யம் கட்டுற மண்டபத்துக்கு வெளியில் போய் சுற்றி அடிக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டார். இந்த இடத்துல வந்தோன்னா அவர் அங்கே வந்து கேமராவெல்லாம் எடுத்து எப்படி இங்கே உள்ளே போயிருக்காங்க, வெளில வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சு, கோயிலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வருவாங்கன்னு தெரிஞ்சு அங்கே நிற்கிறான்னா இதை வந்து ரஜினியை பார்த்துட்டார். ரஜினி பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகி அந்த இடத்துல ஒரே கலபரமாச்சு, கைகலப்பு நடக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சட்டை கிட்டையெல்லாம் பிடிச்சிட்டார். பிடிச்சோன்னா இந்த நேரத்தில் இது வேண்டாம், நீங்கள் வந்து அமைதியாக இருங்கன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க வந்து நடராஜன் அவர்கள் வந்து தடுத்து அதை வந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சார். திரும்ப அங்கேருந்து எல்லாருக்கும் ஃபோட்டோ அனுப்பப்பட்டது. அப்படி எப்படியெல்லாம் இந்த காதல் நடந்தது அப்படின்னா, கேபி அவர்களுடைய படப்பிடிப்பு, தில்லுமுள்ளு படப்பிடிப்பு, அது வந்து ஆழ்வார்பேட்டையில் செட்டியார் பங்களான்னு ஒரு இடத்துல வந்து படப்பிடிப்பு நடந்திருக்கு. ஒரு மாடியில் வந்து ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய காட்சியை வந்து ஷூட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அந்த அந்த மீசையை எடுத்துட்டு அண்ணன் தம்பின்னு வைக்கிற அந்த காட்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பங்களா அங்கே தான் இருக்குது. அந்த காட்சி நடக்கும்போது அப்போது லதா அவர்கள் வந்து ஆட்டோவில் அங்கே வந்து அவங்க வந்து இறங்குறாங்க. அங்கே இறங்கி ரஜினியை பார்க்க போனோன்னா கேபி அவர்கள் வந்து மேலே ரஜினி இருக்கான் அவன்கிட்ட அனுப்பி விட்ருங்கப்பா, அவன் சொல்லிடுங்க, அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவனை இன்னும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லி அனுப்பி திரும்ப அவங்க லதா அவர்கள் வந்து அங்கே போய் பார்த்துட்டு கிட்டத்தட்ட அவங்க மதியத்துக்கு ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாங்க. இப்படி வந்து காதலை வந்து வெகு தைரியமாகவும் ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டிவாகவும் துணிச்சலாகவும் பத்திரிகையாளர்களையும் எதிர்த்தும் இந்த மாதிரி ஒரு திருமணத்தை வந்து ரஜினி அவர்கள் செய்து முடித்தார் லதா அவர்களை. அதெல்லாம் எப்படி வந்து அவர்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக அவரை வந்து லதா அவர்கள் வழிநடத்தி போனாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியம். அவர் வந்து தனக்கு வந்து ஏற்படுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தெல்லாம் அவரை வந்து மீட்டு கொண்டு வந்து அவரை வந்து இவ்வளவுக்கும் இந்த வயசுலேயும் அவரை வந்து ரொம்ப யங்கா ஒரு இளமையாக வைத்திருக்கிறது வந்து லதா அவர்கள் தான். ஒருவேளை வேறு யாருக்கிட்டே போயிருந்தால் ரஜினி அவர்கள் தன் போக்குக்கே போயிருப்பார். தன் போக்குக்கு அவர் போயிருந்தாருன்னா அவர் வந்து பேட்ட ரவுடியாக கூட மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவர். இருந்தாலும் வந்து அந்த குடும்ப இதுக்குள்ளே வந்த உடனே அவர் வந்து லதா அவர்கள் வந்து ஒரு கவசமாக ரஜினியை காப்பாற்றி கொண்டு வருகிறார் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.